ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த தடவை சந்தையில் வாங்கினது அழகான ரோஸ் செடி தான். இந்த ரோஸ் செடியில் கொத்து கொத்தாக பூக்கள் இருந்துச்சு. அதனால் அப்படியே பார்த்தோன்னே இதை வாங்கிட்டோம். பூவோட வெயிட்டு தாங்காமல் கிளைகள்லாம் சாஞ்சிருந்துச்சு. அந்த அளவுக்கு பூக்கள் வந்து பெருசாக இருந்துச்சு. அதனால தான் வந்து இதை வாங்கினோம். இந்த கலர் வேறு எங்கள்கிட்ட இல்லை, அதனால் உடனே இதை வாங்கிட்டோம். இதை எண்ணி பார்த்தப்ப கிட்டத்தட்ட ஒன்பது பூக்கள் இருந்துச்சு. இது மட்டும் இல்லாமல் செவ்வந்தி, அப்புறம் எக்ஸ்னோரா பிளான்ட் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் ஒரு சம்மங்கி வாங்கிட்டு வந்தோம். செவ்வந்தி வந்து நிறைய கலர்ஸில் வாங்கிட்டு வருவோம். கொஞ்ச நாள் தான் இருக்கும், அப்புறம் வந்து அது செத்து போயிடும். ஆனால் இந்த தடவை வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. இந்த நாலு செடிகளும் வாங்கிட்டு வந்து ஒன் மந்த் ஆச்சு. ரீபாட்லாம் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறம் வீடியோ போடலான் இருந்தோம். இப்போ ஒன் மந்த்துக்கு அப்புறம் பூக்கள்லாம் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தான் சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து செடி வந்து செத்து போச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி சம்மங்கியும் நல்லா வரும், அதுக்கப்புறம் இறந்துடும். இந்த தடவை சம்மங்கி வந்து நல்லா வந்து மு முட்டுக்கள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் அதுவும் வந்து கொஞ்ச நாளில் வந்து பூக்க ஆரம்பிச்சிரும்னு நினைக்கிறேன். எக்ஸ்னோரா பிளான்ட் ரெண்டு கலர் இருக்குது. இப்போ அந்த எல்லோ கலர் ரொம்ப நல்லா இருந்துச்சு, அதையும் வாங்கினோம். இப்போ வந்து அதுவும் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள்.